வணக்கம் நண்பர்களே, நம்ம மல்லி சீரியல் ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. ஆமாங்க, என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம கதிரேசன் இருக்காரு பாத்தீங்களா, அந்த வழுக்கு மண்டையிலையும் இவ்வளோ வளவலா கொலக்கொலவான அப்படின்ற ஐடியாலாம் வரும்னு எதிர்பார்க்கலைங்க. ஆனா நான் கெஸ் பண்ணேன் எந்த மாதிரினா, அவங்களோட பொண்ணை தூக்கிடுவாங்க, தேவசேனா பொண்ணோ பையனோ இருந்தால் அவங்கள கடத்துவாங்க அப்படி இப்படின்னு என்னென்னமோ நினைச்சேன். பட் அந்த பொண்ணுக்கே ஒரு பொண்ணு இருக்கும், ஒரு பேத்தி இருக்கும் நான் நினைக்கல சாமி. ஆமாங்க, அந்த புள்ள வந்து ஸ்கூல் படிச்சுட்டு இருக்கு. கிட்டத்தட்ட நம்மளோட வெண்பா குட்டி இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க வயசும் கதிரேசனோட கடத்தி வச்சிருக்காங்க பாத்தீங்களா அந்த கடத்தல் குழந்தை நம்ம தேவசேனோட பேத்தி, ரெண்டு பேரோட வயசு ஒண்ணுதான். நம்ம வெண்பா குட்டி எதிர்ச்சியா பார்த்தா தேவசேனாவோட பேத்தி இங்கதான் இருக்கு. ஆமாங்க, கடத்தி வச்சிருக்காங்க. அதுவும் எங்க தெரியுமா, கோர்ட்லயே கடத்தி வச்சிருக்காங்க. இதை நம்ம வெண்பா குட்டி பாத்துடுறா. பார்த்த உடனே சும்மா விடுவாளா சக்கரை கட்டி, உடனே மாச காட்டுறா, இரு இரு நான் ஏதாவது பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைய காப்பாத்தி நம்ம மல்லி அரவிந்த் இவங்க கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணிடுறாங்க. இந்த விஷயம் எல்லாம் தெரிஞ்சோன்னா தேவசேனா மறுபடியும் ரீஎன்ட்ரி கொடுக்குறாங்க. சும்மா மாசா கிளாஸா கெத்தா சும்மா பர்ஃபார்ம் பண்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம விஜய் வெளியே வந்தாரா மாட்டாரா அப்படின்னு தானே கேக்குறீங்க. அந்த விஷயத்தை பத்தி தான் இப்போ நம்ம பேச போறோம் வாங்க. அதுக்கு முன்னாடி என்னென்ன நடந்துச்சுன்னு பிஃபோர் ரிவ்யூ இருந்து லைட்டா ஸ்டார்ட் பண்ணி ரீகப் பண்ணுவோம். என்ன நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, நம்மளோட தேவசேனா எப்பயும் போல கோர்ட்டுக்கு வராங்க. கோர்ட்டுக்கு வந்துட்டு இருக்க அந்த டைம்ல நம்மளோட வழுக்க மண்டை இருக்கு பார்த்தீங்களா கதிரேசன், அவர் வந்து நில்லுங்க மேடம் அப்படின்னு சொல்ல, ஏன் மிஸ்டர் கதிரேசன் என்ன வழிமறிக்கிறீங்க, எனக்கு ஒர்க் இருக்கு, என்ன விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கெத்தா சொல்ல, நீங்க போறது முன்னாடி இந்த இதை மட்டும் பார்த்துட்டு போங்கன்னு சொல்லிட்டு ஒரு போட்டோ காமிக்கிறாங்க. அதுல பார்த்தா நம்ம தேவசேனா பேத்தியை கட்டி போட்டு வச்சிருக்காங்க. யாரான்னு பார்த்தா நம்ம கதிரேசன். நான் சொல்ற மாதிரி மட்டும் நீங்க செஞ்சுட்டு வரலன்னா நான் சும்மா விட மாட்டேன், உன் பேத்திய போட்டுருவேன். நான் என் பேத்திக்காக எந்த அளவுக்கு என்ன போவது உனக்கும் நல்லா தெரியும், நான் எப்பேற்பட்ட கேடு கெட்ட முள்ள மாதிரி முடிச்சு வைக்கணும் உனக்கு தெரியும், அதனால ஒழுங்கு மரியாதையா நீயா ஓடிடுன்னு சொல்ல, தேவசேனாவோ என்ன பண்றது ஏது பண்றது நம்ம உள்ள போயிட்டு கடைசி நேரத்துல ஜட்ஜு கிட்ட எக்ஸ்கியூஸ் மீ my Lord அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஓட்டம் வெளியே ஓடுறாங்க. எங்கடா போறாங்கன்னு பாத்தீங்கன்னா கோர்ட்டை விட்டு வெளியே. அதுக்கப்புறம் மல்லி பெரியம்மால என்னாச்சோ ஏன் இப்படி போறாங்கன்னு சொல்லிட்டு பதட்டத்துல வெளியே போறாங்க. அங்க போயிட்டு பார்த்தா இந்த விஷயம் நடக்குதுங்க. சொல்றாங்க, என் பேத்தி கடத்தி வச்சிருக்காங்க, எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல மல்லி அப்படின்னு சொல்ல, அதுக்கப்புறம் நம்ம மல்லியோ சரி ஓகே நீ என்ன பண்றது நான் முழிக்கிறாங்க. அந்த டைம்ல தான் நம்ம வெண்பா குட்டி சும்மா மாஸ் காட்டுறாங்க, பட்டா மாஸ். இதுக்கப்புறம் அவங்க பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஓடி வர இதை பார்த்தோன்னே தேவசேனா ஓ கிடைச்சிட்டா என் தங்கம்னு சொல்லிட்டு இப்ப இறங்குறேன் பாரு கதிரேசா, என் பேத்தி மேலையா நீ கை வச்ச தக்காளி, இப்ப நான் வைக்கிறேன் பாரு உனக்கு வேட்டுன்னு சொல்லிட்டு நேரா ஸ்டேஷன் உள்ள போயிட்டு சும்மா அடி தட்டி சரால் வெட்டி மாஸ் பர்ஃபார்மன்ஸ் பண்றாங்க. அதுக்கப்புறம் என்னென்ன நடந்துச்சு, இதுக்கப்புறம் என்னென்ன மாசம் நடக்க போகுது அப்படின்ற ஒவ்வொரு விறுவிறுப்பான சுவாரஸ்யமான விஷயங்களை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஆமாங்க, இதோட கையில வயர்னு கேக்குறீங்களா? ஆமாங்க, எங்ககிட்ட ஒரு டிசி பவர் பேக் இருக்கு. சார்ஜ் போட்டு சேம் பவர் பேங்க் தாங்க. ஆனா என்னன்னா அது நம்ம நார்மல் பவர் பேங்க் ரெண்டு மொபைல் சார்ஜ் போடலாம். ஆனால் நாங்கள் வச்சிருக்கிற பவர் பேங்க் ஒரு வீட்டுக்கே கிட்டத்தட்ட ஒரு ஒரு நாள் ஃபுல்லாக ஒரு மினிமம் மிடில் கிளாஸ் வீடாக இருந்தால் ஒரு நாள் ஃபுல்லாக தேவையான வோல்டேஜ் அதுலேருந்து எடுத்துக்கலாம், ஏசியாக கன்வெர்ட் பண்ணி. அதுக்கு சார்ஜ் போட சொன்னதுக்கு ஒரு ஆள் எடுத்துன்னு போயிட்டு ஒரு லூஸாக இருக்கிற அடாப்டரில் போட்டு அங்கே லூஸ் கனெக்ஷன் கரண்ட் ஃப்ளோ இருக்கிறப்போ அது 6 ஆம் மேலே எடுக்கும். லூஸ் கனெக்ஷனால ஹீட் ஆகி அது வெந்து அதை நாங்கள் பார்க்காத போய் பெட்டெல்லாம் எரிய போச்சு. அந்த டைமில் அந்த பெட்டுக்கு சொந்தக்கார் ஓடி வந்து அடே யாரா அது அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சி இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு கேட்க அதுக்கப்புறம் தான் தெரியுது சார்ஜ் போட்டவர் தெரியாமல் போட்டு போயிட்டாரு, அதனால் எரிஞ்சு போச்சு. ஆனால் அதே இடத்துல தாங்க நானும் உட்காந்துருந்தேன். என் நோஸ் போர்டு சென்சார் போயிடுச்சுன்னு நினைக்கிறேன், ரீப்ளேஸ் பண்ணும் போல். என்னால் அந்த ஸ்மெல்லை சென்ஸ் பண்ண முடியல. ஸோ இப்படி தான் ஆயிடுச்சு. சரி நண்பர்களே, இன்னைக்கு வாழ்க்கை இப்படி தான் போச்சு. நாளைக்கு என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். Thank you so much.